இந்த மாதிரி குடமிளகா மஞ்சூரியன் எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
வணக்கம் மக்களே. தம்பி சாயங்காலம் அம்மா சாயங்காலம் ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்கம்மானாப்புல. குடமிளகா வீட்டில் இருந்துச்சு. குடமிளகாயை வச்சு இன்றைக்கி குடமிளகா மஞ்சூரியன் செய்ய போகிறோம் பாருங்கள். வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்குவோம். அடுத்து கேரட் துருவி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் போட்டுக்குவோம். குடமிளகா போட்டுக்குவோம். இதை வச்சுக்குவோம். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்குவோம். மைதா மாவு ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்குவோம் மைதா மாவு. உப்பு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்குவோம். கொஞ்சமாக பிசைஞ்சு பிசைஞ்சுக்குவோம். தண்ணி தேவையில்லை, இப்படி நம்ம பிசைஞ்சாவே அதுவே தண்ணி ஆகிடும் பாருங்க. சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்குவோம் பொரிச்சிக்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சு, பால் பாலாக உருட்டி போட்டுக்குவோம்.
இந்த அளவுக்கு பொரிச்சு அள்ளிக்குவோம் எல்லாத்தையும். எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சம் பூண்டு போட்டுக்குவோம். வெங்காயம் போட்டுக்குவோம். மல்லித்தழையும் கருவேப்பிலையும் போட்டுக்குவோம். கொஞ்சமாக சோயா சாஸ் ஊற்றிக்குவோம். டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். வதங்கிருச்சா? கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்குவோம். ரெடி ஆகிட்டா? இப்போ குடமிளகா பொரிச்சு வச்சுக்கிட்டு அதில் போடுவோம். குடமிளகா சில்லி ரெடி ஆகிட்டு பாருங்கள். குடமிளகா மஞ்சூரியன் ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க சி ஈவினிங் நேரத்தில். நமக்கு இங்கிலீஷ் எல்லாம் வராது, அதனால் நான் தமிழ்லேயே சொல்கிறேன். சாயங்காலம் நேரம் பிள்ளைங்களுக்கு சொல்லி செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடும். குடமிளகா மஞ்சூரியன் ரெடி ஆகிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் பிள்ளைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.